ஜரீர் தபரியை போல 800 புத்தகம் எழுதினோமா? தாரீஹு தபரி, தஃசீரு தபரி எழுதினோமா? அல்லது இமாம் சுயூத்தியை போல 600 புத்தகங்கள் எழுதினோமா? அல்லது இமாம் இப்னு ஹஸ்ம் அல் அந்துலுசியை போல 400 புத்தகங்கள் எழுதினோமா? அல்லது இப்னு ஹஜர் அல் அஸ்கலானியை போல 274 புத்தகங்கள் எழுதினோமா? இமாம் சஹாவி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் அல் ஜவாஹிர் வத்துரர் ஃபி தர்ஜுமத்தில் ஹாஃபித் இப்னு ஹஜர் என்ற புத்தகத்தில் இப்னு ஹஜர் ரஹிமல்லாஹ் பற்றி எழுதுகிறார்கள். ஃபத்துல் பாரி என்று எழுதினார்கள். இமாம் புகாரியுடைய அல் ஜாமி சஹீஹுல் முஸ்னதுக்கு ஃபத்துல் பாரியின் விளக்கம் எழுதினார்கள். இப்படிப்பட்ட அறிஞர்கள் எல்லாம் கவலைப்பட்டாங்க. குர்ஆன், குர்ஆன், குர்ஆன். இமாம் ஷாஃபிஈ ரஹ்மத்துல்லாஹி அலைஹி 7 வயதுல குர்ஆனை மனப்பாடம் செய்தார். 9-10 வயசுல அவருடைய ஆசிரியர் இமாம் மாலிக்குடைய முவத்தாவை மனப்பாடம் செய்தார். அப்படித்தான் ஆசிரியர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். இமாம் முஸ்லிம் அவருடைய ஆசிரியர் இமாம் புகாரி, புகாரியுடைய ஆசிரியர் இமாம் அஹ்மத், அஹ்மதுடைய ஆசிரியர் இமாம் ஷாஃபிஈ, இமாம் ஷாஃபியுடைய ஆசிரியர் இமாம் மாலிக், இமாம் மாலிக்குடைய ஆசிரியர் இமாம் நாஃபி, இமாம் நாஃபியுடைய ஆசிரியர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு உமருடைய ஆசிரியர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்படித்தான் அவர்கள் அவர்களுக்கு படித்துக் கொடுத்தார்கள். குர்ஆன், குர்ஆன். அன்புக்குரிய சகோதரர்களே, பெரும் பெரும் அறிஞர்களுடைய சபைகளுக்கு போய் உட்கார்ந்தால் அவருங்க கேட்பாங்க, குர்ஆன் பாடமா? குர்ஆன் தெரியுமா? குர்ஆன் தெரியும் பாடம் என்றா யூசிக்குமுல்லாஹ் ஃபி அவுலாதிக்கும் லித்தக்கரி மிஸ்லு ஹத்தில் உன்சைன் ஓதுங்க. தொடர்ந்து ஓதுனா உட்கார வைப்பாங்க, ஹதீஸை தஃப்சீரை படிச்சு கொடுப்பாங்க. அப்படி இல்லையா போய் குர்ஆனை படிச்சிருவாங்க, அனுப்பிடுவாங்க. இமாம் அவுசாய் போன்றவர்கள் இப்படித்தான். அன்புக்குரிய சகோதரர்களே, தெளிவாக நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குர்ஆனுக்குரிய மகத்துவத்தை நாம் கொடுக்காதவரை ரமலானை அர்த்தமுள்ளதாக ஆக்க முடியாது. நானும் ஓத வேண்டும், எனது பிள்ளைகளும் ஓத வேண்டும். ரமலானில குர்ஆனை நாங்கள் அதிகமாக ஓதுறது ஹைஃபுல் பண்ணணும். 40 வருஷம் 50 வருஷம் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். அல்லாஹ் என்னோடு பேசுகிற, என்னை படைத்த ரப்பு என்னோடு பேசுகிற குர்ஆனை நான் இன்னும் ஓதவில்லை என்றால், அதனுடைய தர்ஜமாவை முழுமையாக படிக்கவில்லை என்றால், ஏன் தஃப்சீர்களை எழுதினார்கள்? இப்னு ஜரீர் அத்-தபரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தஃப்சீர் தபரியை ஏன் எழுதினார்கள்? இப்னு கதீர் ரஹிமல்லாஹ் தஃப்சீருல் குர்ஆனில் அதீம் தஃப்சீர் இப்னு கதீரை ஏன் எழுதினார்கள்? இமாம் பகவி ரஹிமல்லாஹ் ஏன் மஆலிமு தன்சீல் எழுதினார்கள்? ஏன் இமாம் சுயூத்தி துர்ருல் மன்சூர் எழுதினார்கள்? ஏன் இந்த தஃப்சீர்கள்? ஏன் இமாம் குர்துபி ரஹிமல்லாஹ் தஃப்சீர் குர்துபி எழுதினார்கள்? ஏன் ரூஹுல் மஆனி? ஏன் தஃப்சீர் கஷாஃப்? ஏன் தஃப்சீர் ஜமக்ஷரி, தஃப்சீர் மஃபாத்தில் கைப், தஃப்சீர் ஃபஹுர் ராசி? ஏன் இந்த தஃப்சீர்கள்? எத்தனை குர்ஆனுக்கு எழுதப்பட்ட தஃப்சீர்கள். தஃப்சீர் அல்லாமா அப்துர் ரஹ்மான் பின் நாசிர் அஸ்-சஅதி இன்று வரை அல்லாமா இப்னு உசைமீனுடைய ஆசிரியர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிம் அஜ்மஈன் ஏன் எழுதினார்கள்? பக்கம் பக்கமாக, நூல் நூலாக, வால்யூம் வால்யூமாக ஏன் எழுதினார்கள்? நாங்க இன்னும் சூரா ஃபாத்திஹாக்கு தர்ஜமா தெரியாது, ஆனா இமாம் புகாரியை விட பெரிய ஆள் மாதிரி நாங்க மார்க்கம் பேசிக் கொண்டிருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, குர்ஆன் மனப்பாடம் இல்லை என்றாலே அறிஞர்கள் அடுத்த லெவலுக்கு போக மாட்டாங்க. இமாம் ஷாஃபி, ஹாஃபிஸ், Abu Hanifa, Malik, Ahmad, Bukhari, Muslim, Tirmidhi, Nasai, Ibn Majah, Abu Dawud, Daraqutni, Tabarani, Baihaqi, Suyuti, Sakhawi, Ibn Taymiyyah, Ibn Qayyim ரஹ்மத்துல்லாஹி, அல்லாமா இராக்கி, யூசுப் அல் மிஸ்ஸி, இமாம் ஜஹபி, பெரும் பெரும் அறிஞர்கள், ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான வால்யூம்களை எழுதியவர்கள்.
குர்ஆனை மனப்பாடம் செஞ்சாங்க. எங்களோட பிள்ளைகளுக்கு குர்ஆன் ஊட்டப்பட வேண்டும். குர்ஆன் உள்ள, குர்ஆனை சுமக்கிற, குர்ஆனோடு வாழுகிற ஒரு சந்ததி உருவாக்கப்பட வேண்டும். அன்புக்குரிய சகோதரர்களே, எவ்வளவு பெரிய சிறப்பு கை நழுவி போகிறது. 30-40 வருஷம் நான் வாழ்றேனே, எல்லா தொழுகையிலும் ஓதுற சூரத்துல் ஃபாத்தியா ஒழுங்கா தஜ்வீதோட ஓத தெரியாதுன்னா எவ்வளவு கவலைக்குரிய விஷயம் சகோதரர்களே. இந்த ரமலானில் முடிவெடுங்கள் சகோதரர்களே, இந்த ரமலான்ல முடிவெடுங்க. குர்ஆனை படிக்கணும். நான் பெரியவர்கள் குர்ஆனை படிக்கிறதுக்கு வசதி வாய்ப்புகளை ஏற்படுத்துங்கள். குர்ஆனை ஓத தெரியாம அல்லாஹ்வை எப்படி சந்திக்க போறோம்? 60-70 வருஷம் உனக்கு வாழ்க்கையை தந்தேனே, நானும் நீயும் பேசிக்கொண்ட ஒரே ஒரு மெசேஜ் இந்த குர்ஆன், அதை ஓதாம நீ என்ன வந்திருக்கிறியே அடியானே என்று அல்லாஹ் நாளைக்கு மறுமையில என்னை பார்த்து உங்களை பார்த்து கேட்டா, யா அல்லாஹ் நான் வெளிநாட்டுக்கு போனேன், பொண்டாட்டிக்கு வீடு கட்டி கொடுத்தேன், மகனுக்கு வாகனம் வாங்கி கொடுத்தேன், யா அல்லாஹ் அந்த 30 வருஷத்துல 40 வருஷத்துல நான் பிஸி ஆயிட்டேன் யா அல்லான்னு சொன்னா அல்லாஹ் என்ன பதில் சொல்லுவான்? உன்ட மனைவியை விட, உண்ட மகளை விட, உண்ட வாப்பா அம்மா விட இந்த ரப்புல் ஆலமீன் கேவலமானவனா என்று அல்லாஹ் கேட்டால், உனது தாயை விட இரக்கமான நான் கேவலமானவனா என்று அல்லாஹ் கேட்டால் என்ன பதில் சொல்லும் சகோதரர்களே? தாய்மார்களே, ரமதான் சஹர் இஃப்தார் என்ற நேரத்தை அதிகமாக விரயப்படுத்தி விடாமல், ஏன் குர்ஆன் ஓதையில வெங்காயம் வெட்டினோம், வெள்ளப்பூடு உரிச்சோம், பெட்டி செஞ்சோம், அதனால ஓதை இல்லை யா அல்லாஹ் என்று அல்லாஹ் இடத்துல சொன்னால் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானா? அன்புக்குரிய சகோதரர்களே, நான் யதார்த்தமா யோசிச்சு பாருங்க, எதுல நேரம் போகுது, எதுல நேரம் போகுது? அன்புக்குரிய சகோதரிகளே, மிக மிக இலகுவாக நேரத்தை ஒழுங்குபடுத்தி குர்ஆன் தொடர்படுங்க, குர்ஆன் அதிகமாக ஓதுங்க. எவ்வளவு குர்ஆனை ஓதினாலும் அறிஞர்கள் குர்ஆனை அப்படி அவர்கள் அதோடு வாழ்ந்தார்கள். தர்ஜமாக்களை படிங்க, தஃசீர்களை வாசிங்க, குர்ஆனோடு தொடர்பு ஏற்படுதுங்க, உங்களோட பிள்ளைகளை ஹாஃபிலாக ஆக்குங்க. நாளை மறுமையில நபிமார்கள் சஹாபாக்கள் எல்லாம் இருக்கிற அந்த நேரத்தில் உங்களோட பிள்ளைகள், உங்களோட பிள்ளைகளோட பெயர்கள் உச்சரிக்கப்பட வேண்டும். யுகாலி சாஹிபில் குர்ஆன், குர்ஆன் உடையவர்கள், குர்ஆனை ஓதியவர்கள், குர்ஆன் படி வாழ்ந்தவர்களை பார்த்து சொல்லப்படும் இக்ரா, குர்ஆனை ஓதுங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், இலியாஸ் அலைஹிஸ்ஸலாம், துல்கிஃபில் அலைஹிஸ்ஸலாம், எல்லா நபிமார்களும் இருக்கிற வேளையில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சஹாபாக்கள் யாரை நேசிச்சோமோ, யாருடைய வரலாறுகளை படிச்சோமோ, இந்த அபூபக்கர் ஃபில் ஜன்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்களே, Abu Bakr, Umar, Usman, Ali, Talha, Zubair, Talha ibn Ubaidillah, Zubair ibn Awwam, Abdul Rahman ibn Auf, Saeed ibn Zaid, Saad ibn Abi Waqqas, Abu Ubaid ibn Jarrah ரலியல்லாஹு அஜ்மைன் சொர்க்கவாதிகள். பிலால் இருப்பார், Hanzala, Ukasha, Muawiya, Thabit ibn Qais ibn Shammas, Usair bani Abdul Ashhal, Khubaib, Khabbab, Saad ibn Rabi, Saad ibn Ubada, Saad ibn Malik, Saad ibn Abi Waqqas, Saad ibn Muadh, Abdullah ibn Abbas, Abdullah ibn Umar, Abdullah ibn Amr ibn As, Abdullah ibn Zubair, Abdullah ibn Mas'ud ரலியல்லாஹு அஜ்மைன் எல்லோரும் இருக்கிற பொழுது உபை இப்னு கஅப், அபுல் முந்திர், இந்த உம்மத்தினுடைய காரி அப்துல்லா இப்னு மஸ்ஊத், இந்த உம்மத்தினுடைய அலமு பில் ஹலாலி வல் ஹராம் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன், உம்மத்தினுடைய மிகப்பெரிய அறிஞர் ஸைத் இப்னு சாபித் அஃரதுஹும், அனந்தர சொத்து பங்கீடு சம்பந்தமாக மிகப்பெரிய ஞானவான் Zaid ibn Thabit, Haritha ibn Numan, Haritha ibn Suraqa ரலியல்லாஹு அன்ஹு அஜ்மஈன், சொர்க்கவாதிகள். இவர்கள் எல்லாம் இருக்கிற பொழுது, இந்த சஹாபாக்கள் எல்லாம் இருக்கிற பொழுது உங்களோட புள்ள ஹாஃபிலாக குர்ஆனோட வாழ்ந்தால், யுகால் லிசாஹிபில் குர்ஆன் இக்ரா வர்க வரத்தில் கமா குன்த துரத்தில் ஃபித் துன்யா ஃபஇன்ன மன்சிலத்தக இந்த ஆகிர் ஆயத்தின் தக்ரஉஹா. ரவாஹு அபூ தாவூத் பிஇஸ்னாதின் ஸஹீஹ். இக்ரா, குர்ஆனை ஓது, வர்க, ஓத ஓத அந்தஸ்துல தரஜாவுல உயர்ந்து கொண்டு செல். எல்லா அமல்களும் சொர்க்கத்தை பெற்றுத் தரும். குர்ஆன் அதை மனப்பாடம் செய்தால், அதன்படி வாழ்ந்தால் சொர்க்கத்துல தரஜாவுல உயர்ந்து கொண்டு போவீங்க. இக்ரா, ஓத ஓத வர்க்க உயர்ந்து கொண்டு செல்வான். நீங்களோ உங்கள் பிள்ளைகளோ உயர்ந்து கொண்டு செல்வார்கள். வரத்தில் கமா குந்த துரத்திலு ஃபித் துனியா, இந்த உலகத்தில் நீட்டி நிறுத்தி ஓதியது போன்று இங்கும் நீட்டி நிறுத்தி ஓதுவாயாக. ஃபஇன்ன மன்சிலத்தக இந்த ஆகிரி ஆயத்தின் தக்ரவுஹா, நீ ஓதி முடிக்கிற கடைசி வசனம்தான் நீ தங்குகிற இடம் என்று சொல்லப்படும். உங்கள் பிள்ளை குர்ஆனை ஓதுகிறது, அலிஃப் லாம் மீம் முதலாவது ஜுஸு மனசில் எடுங்க. சயகூலு, புள்ள ஓதுது, அலிஃப் லாம் மீம் தாலிக்கல் கிதாப் லா ரைப ஃபீ ஹுதல் லில் முத்தகீன், ஓதிக்கிட்டே போகுது. முதல் ஜுஸு முடியுது, சயகூலு ரெண்டாம் ஜுஸு முடியுது, தில்கர் ருசுல் மூணாம் ஜுஸு முடியுது, லன் தனாலு நாலாம் ஜுஸு முடியுது, வல் முஹ்ஸனாத் லா யுஹிப்புல்லாஹு வ இதா சமிஉ வலவ் அன்னனா கால அல் மலா வஅலமு யஅததிரூன் வமா மின் தாபா வமா உபர்ரியு ருபமா சுப்ஹானல்லதி கால அலம் யக்தரப கத் அஃபல வகால அம்மன் கலக் உத்லு மா உஹி வமா யக்னுது வமா லிலா ஃபமன் அத்லம இலைஹி யுரத்து ஹாமீம் கால ஃபமா கஸமி அல்லா தபாரக்கல்லதி அம்ம. புள்ள 30 ஜுஸை மோதி சூரா ஃபாத்திஹா, பக்கரா, ஆல் இம்ரான், நிசா, மாயிதா, அன்ஆம், ஆராஃப், அன்ஃபால், தௌபா என்று ஓதி மினல் ஜின்னதி வன்னாஸ் என்று ஓதி முடிக்கிற பொழுது எங்கிருக்குமோ அந்த இடத்தில் தான் சுவர்க்கத்தில் அவனுடைய தரஜா தங்குமிடம் இருக்கும் என்றால் அந்த பாக்கியத்தை எப்படி நாங்கள் இழந்து போறது சகோதரர்களே? அல்லாஹ்வுடைய தூதர் பார்ப்பார்களே, அல்லாஹ் அவனுடைய கலாம ஓதுற பொழுது அபூபக்கரை நேசித்தோம், அவர் பார்ப்பாரே, பிலால் பார்ப்பாரே, ரதியல்லாஹு அன்ஹு அஜ்மஈன். அந்த இடத்துல போய் நிற்போம் சகோதரர்களே. அந்த குர்ஆனை நாங்கள் விட்டுவிடக் கூடாது. உங்களோட வீட்டுக்குள்ள உங்களை சிறந்தவர்கள் ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வ அல்லமா, நீங்க சிறந்தவர் என்றால் குர்ஆனை படித்துக் கொடுங்கள், உங்களை பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். ரமலான் அதற்குரிய பருவகாலம். ரமலான்ல குர்ஆனை கையில ஏந்தவில்லை என்றால், குர்ஆனை எடுக்கவில்லை என்றால் வேறு எந்த காலத்தில் எடுக்க போகிறோம்? அன்புக்குரிய சகோதரர்களே, குர்ஆனை ஓதுறது, தர்ஜமா படிக்கிறது, தஃப்சீரை படிக்கிறது, அதை விளங்குறது, அதை அமல் செய்கிறது, அதை மக்களுக்கு எத்தி வைக்கிறது, பல கடமைகள் ரமலானிலே நாங்கள் செய்ய வேண்டும். அதே போன்ற அன்புக்குரிய சகோதரர்களே, அர்த்தமுள்ள ரமலானாக எங்கள் ரமலானை ஆக்க வேண்டும் என்றால் இந்த ரமலானுடைய காலத்திலே அதிகமாக தர்மங்களை செய்ய வேண்டும். தர்மம் என்பது ஒரு தர்ம உணர்வு, அந்த உணர்வு இருக்க வேண்டும். இருக்கிற பொழுது கொடுக்கிற தர்மம் அல்ல, இருக்கிற பொழுது கொடுக்கிற தர்மம் அல்ல, எல்லா நிலைகளிலும் தர்ம உணர்வு இருக்க வேண்டும். என்னிடம் ஒன்றுமே இல்லை என்றாலும் இருக்கிற ஒரு மனிதரிடம் தொடர்பு கொண்டு இந்த தேவையுடைய மனிதனுக்கு நீங்க இதை கொடுங்கன்னு சிபாரிசு செய்வதும் தர்மம் தான். மந்தல்ல அலா ஹைரின் ஃபலஹு மிஸ்லு அஜ்ரி ஃபாஇலிஹி. ஒரு நன்மைக்கு வழிகாட்டினா அந்த நன்மை கிடைக்கும் சகோதரர்களே. நாங்க வழிகாட்டணும். ஒரு மனிதன் வந்து கேட்கிற, உங்கள்கிட்ட ஒண்ணும் இல்லையா, அல் கலிமத்து தய்யிபா சதக்கா, இப்ப என்கிட்ட ஒண்ணுமே இல்லை, இன்ஷா அல்லாஹ் வசதி வந்தா நான் உங்களுக்கு தருவேன், இந்த மனிதர்கிட்ட போய் கேளுங்க, அவர் கொடுக்கிற மனிதர் என்று அடையாளப்படுத்துங்க, அது அல் கலிமத்து தய்யிபா சதக்கா. நானே ஒண்ணும் இல்லாம இருக்கிறேன் என்கிட்ட வந்து கேட்குறீங்களே, இந்த வார்த்தையை விட நீங்க அவர்கிட்ட போய் கேட்கலாமே, என்கிட்ட ஒண்ணும் இல்லை, அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்வான் என்று சொல்லி அனுப்புற அந்த கலிமத்து தய்யிபா, அது தர்ம உணர்வு உள்ளத்திலிருந்து வர வேண்டும். சதக்கத்து சிர் துத்ஃபி கலப ரப். நீங்க உங்களோட ரப் உங்க மேல் கோபமா இருக்கிறான், அல்லது ரப்போடு உங்களுக்கு தொடர்பு சீரில்லைண்டா, நீங்க இரகசியமா தர்மம் செய்யுங்க, அல்லாட கோபத்தை அதை அணைத்து விடும். அன்புக்குரிய சகோதரர்களே, அலி இப்னு ஹுசைன் ரஹிமஹுல்லா, அலி இப்னு ஹுசைன் ரஹிமஹுல்லா அவர்கள் மிகப்பெரிய இஸ்லாமிய அறிஞர். அவர் என்ன செய்வாருண்டா, அவர் வாழுகிற காலத்துல அவர் செஞ்ச தர்மம் ஒருத்தருக்குமே தெரியாது, அவர் ஒருத்தருக்குமே தெரியாது. இரகசியமா தர்மம் செய்வார், இரகசியமாக தர்மம் செய்வார். அவர் மரணிச்ச பிறகு அவரை குளிப்பாட்டுற பொழுது அவருடைய முதுகில் ஒரு அடையாளம் இருந்தது, கருப்பு அடையாளம். அவரோட நெருக்கமாக இருக்கிற மனிதர்கள்ட்ட கேட்டாங்க, என்ன இமாம் அவர்களோட முதுகுல ஒரு அடையாளம் இருக்குதே, என்ன அடையாளம் என்று கேட்ட பொழுது அங்கே இருக்கிறவங்க சொன்னாங்க, இமாம் அவர்கள் பகலையில் படிக்கிற மாதிரி, அவர்கள் ஆய்வு செய்கிற மாதிரி இரவாகினால் அந்த இருட்டில் பெய்த்து ஒவ்வொரு ஏழையினுடைய கதவையும் தட்டி தட்டி அவராக அவருடைய கையால் மாவு பிணைஞ்சு ரொட்டி சுட்டு கொண்டு கொடுப்பாங்க. எவ்வளோ பெரிய இமாம், எவ்வளோ பெரிய இமாம். ராவையில் போயிட்டு ஒவ்வொரு வீடாக தட்டி தட்டி ரொட்டி கொடுப்பாங்க. அந்த சுமையை சுமந்து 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 அந்த சதக்காட அந்த அடையாளம் தான் இது என்று சொல்லி சொன்னார்கள். இமாம் இப்னு ஜௌசி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தனது சிஃபத்து சஃபா என்ற கிரந்தத்தில் இந்த செய்தியை பதிவு செய்திருக்கிறார்கள். ஆதாரபூர்வமான செய்தி. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த இரகசிய தர்மம் என்பது அறிஞர்களிடம் உள்ள விஷயம். நாங்க கொடுக்கிறத பகிரங்கமாக கொடுப்பது தவறு கிடையாது. 4 பேர் ஊக்கப்படுத்தப்படுவார்கள் என்றால் தவறு கிடையாது. ஆனால் சபஅத்துன் யுதில்லுஹுமுல்லாஹு ஃபீ ظில்லிஹி யௌம லா ظில்ல இல்லா ظில்லுஹ், நாளை மறுமையில் எந்த நிழலும் இல்லாத நாளில் அல்லாஹ்வுடைய அரசுடைய நிழல் இருக்கிற அந்த நாளில் அல்லாஹ் அரசுடைய நிழலை கொடுப்பான். இது அல்லாஹ்வுடைய நிழல் என்று நேரடியாக மொழிபெயர்ப்பார்கள். அரசுடைய நிழல் என்பதை இப்னு கய்யிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்கிறார்கள். அதுதான் அர்த்தம். அன்புக்குரிய சகோதரர்களே, அந்த நாளில் நிழல் வேண்டும் என்றால் இரகசிய தர்மம் கொடுக்க வேண்டும். ரமலான் அதற்கு சிறந்த ஒரு பருவ காலம். ரமலானுடைய காலத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஜ்வத் மின ரீஹில் முர்சலா, புயல் காற்றை விட மழைக்காற்றை விட வேகமாக தர்மம் செய்வார்கள், கொடுப்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஏழை அல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் ஏழை அல்ல, அவர் எளிமையாக வாழ்ந்தார். எல்லாம் இருந்தது, கொடுத்தாங்க, எல்லாத்தையும் கொடுத்து கொடுத்து வாழ்ந்தாங்க. அவங்க ஏழை அல்ல, அவங்ககிட்ட இருந்தது. ஆனா அவங்க அனுபவிக்கவில்லை, கொடுத்தார்கள். கொடுப்பதில் இன்பம் கண்டார்கள், கொடுப்பதில் இன்பம் கண்டார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் கொடுப்பதில் இன்பம் கண்டார். உஸ்மான் இப்னு அஃபான் கொடுப்பதில் இன்பம் கண்டார். அபூ தல்ஹா கொடுப்பதில் இன்பம் கண்டார். அபு தஹ்தா கொடுப்பதில் இன்பம் கண்டார் ரலியல்லாஹு அன்ஹு அஜ்மஈன். கொடுப்பதில் ஒரு இன்பம் இருந்தது சகோதரர்களே. ஏன் அந்த உணர்வு எங்களுக்கு ரமலான்ல வரணும், அர்த்தமுள்ள ரமலான். ஏன் தெரியுமா? நான் நோன்பு வைக்கிறேன், நான் தாகித்திருக்கிறேன், நான் பசித்திருக்கிறேன், நான் இது மட்டுமல்ல என்னுடைய கடமை, இது ரமலான். ரமலான் என்னை பக்குவப்படுத்த வேண்டும் என்றால் அல்லாஹ்வுடைய தூதர் ரமலானை எப்படி பயன்படுத்தினார்கள்? தர்மங்களை செய்தார்கள். அல்லாஹ்விடத்தில் நல்ல அந்தஸ்தையும் அவனது அன்பையும் பெறுவதற்கு அள்ளி கொடுத்தார்கள், வாரி கொடுத்தார்கள். இல்லையா அவர்கள் தேடி போய் அல்லாஹ்வுடைய பாதையில கொடுக்கணும். அல்லாஹ் சொல்றான், ஒமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன், நாங்கள் அவர்களுக்கு கொடுத்ததிலிருந்து அவர்கள் செலவு செய்வார்கள். எனவே தர்ம சிந்தனை, தர்ம உணர்வை நாம் ஏற்படுத்தி கொண்டால் எங்களது ரமலான் அர்த்தம் உள்ளதாக மாறும். அதே மாதிரி தன் அன்புக்குரிய சகோதரர்களே, ரமலானுடைய காலம் அல் இஸ்திக்ஃபார் வ தௌபா, அல்லாஹ்வின் பக்கம் மீண்டு செல்கிற காலம். இஸ்திக்ஃபார் என்பது அல்லாஹ்வுக்கு நாங்க அவனிடம் பாவ மன்னிப்பு தேடுவது. தௌபா என்பது தாப யத்தூபு, மீண்டு செல்வது என்றால், தௌபா என்பது வார்த்தை அல்ல, அது ஒரு வாழ்க்கை. தௌபா என்பது வாழ்க்கை. இன்று செய்கிற ஒப்பந்தத்தை மறுமை வரை பேணுவேன் என்பது. இன்றைக்கு ஒரு தௌபா செஞ்சிட்டோம்டா, நாளைக்கு அதை மீறிட்டோம்னா தௌபா இல்லை. தௌபா செய்வது அல்லாஹுடன் உன்னை சந்திக்கும் வரை இந்த பாவத்தில் நான் தொடர மாட்டேன் என்ற ஒப்பந்தம். தௌபா என்பது வார்த்தை அல்ல, வாழ்க்கை. கிளிப்புள்ள மாதிரி பின்னால ஒருவர், பின்னால பலர் இருக்க முன்னாலே ஒருவர் இருந்து முன்னால் செய்த பின்னால் செய்த இரகசியமா செஞ்ச பரகசியமா செய்த என்று கத்தி கூத்தடிக்கிற கும்மாளம் அல்ல அது. ஒவ்வொரு மனிதனும் தனது ரப்போடு உட்கார்ந்து நடினிசியில் தனிமையில் உரையாடி ஒப்பந்தம் செய்கிற ஒப்பந்தம் அது தௌபா. இன்றைக்கு அவரு ட்ரிங்க்ஸை குடிப்பாரு, பெட்டிஸை திம்பாரு, ஆமீன் ஆமீன் லைட் ஆஃப் பண்ணி வச்சுக்கிட்டு பிள்ளைகள் அங்கால ஓடும் இங்கால ஓடும். இது என்ன தௌபா? இது இஸ்லாத்தின் பெயரில் உருவாக்கப்பட்ட வழிகேடு. இந்த பிதஅத்தை செய்தால் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான், பாவத்தை தான் தருவான். இதைத்தானே இன்று உலமாக்கள் என்ற பெயரில் இருக்கிறவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் அவர்களை மன்னிப்பானாக.
புரிய வேண்டும். தௌபா நான் செய்த பாவத்தை இமாமுக்கு எப்படி தெரியும்? எனது அண்டை வீட்டார் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, குல்லு உம்மத்தி முஆஃபன் இல்லல் முஜாஹிரீன், ரவாஹுல் புகாரி. என்ற உம்மத்தில் எல்லாம் மன்னிக்கப்படுவாங்க, பாவங்களை பகிரங்கப்படுத்துவர்களை தவிர. இவர் சொல்வார், யா அல்லாஹ் நான் அப்படி செஞ்சேன், நான் அப்படி செஞ்சேன். நீ உனக்கு செஞ்சதை அல்லாட்ட சொல்லு, நீ ஏன் மக்களுக்கு சொல்லணும்? பின்னால் இருக்கிறவன் ஆமீன் ஆமீன் ஆமீன். அவர் களவெடுத்திருப்பார், விபச்சாரம் செஞ்சிருப்பார். இவர் மௌலவி அவர் ஈமானுக்கு ஏற்ப துவா செய்வார். என்ன பிரயோசனம்? தனித்தனியா கேளுங்க. அல்லாஹ்வை தாழ்ந்த குரல் அழைங்க, உள்ளத்தால் அழுது கேளுங்க, மன்றாடி கேளுங்க, உங்கட்ட ரப்புட்ட கேளுங்க. நீங்களும் உங்களது ரப்பும் பேசுகிற ஒன்றை இன்னொருவன் கேட்கக்கூடாது. நீங்கள் செய்த பாவங்களை பகிரங்கப்படுத்தினால் எல்லா மனிதர்களுக்கும் இந்த உம்மத்தில் மன்னிப்பு உண்டு, பாவத்தை பகிரங்கப்படுத்துவர்களை தவிர. ஒன்று சோசியல் மீடியாவில் போட்டு பகிரங்கப்படுத்துறது, நான் இந்த படத்தை பார்த்தேன், இப்ப இந்த பாட்டை கேட்டுக்கிட்டு இருக்கிறேன், இது ஒரு பகிரங்கப்படுத்தல். ரெண்டாவது பாத்தீங்களா, நாங்க எல்லாம் சின்ன காலத்துல இப்படி செஞ்சோம், செஞ்சா விட்டுட்டு போங்க, அதை பெருமையா பேசுறது. பாவத்தை பகிரங்கப்படுத்தக்கூடாது. நாங்கெல்லாம் அப்படி செஞ்சோம், நாங்க இப்ப வந்து நாங்க அல்லாட மார்க்கத்தை சொல்றதுக்கு வந்திருக்கிறோம், நாங்க வந்து ஒரு 15 வருஷத்துல தூளோட கஞ்சாவோட இப்படி இருந்தோம். யார் உங்களுக்கு சொல்ல சொன்னது? நீங்க எப்படி இருந்தா என்ன, அல்லாஹ்க்கு உங்களுக்கு சம்மந்தப்பட்ட ஏன் சொல்லணும்? அன்புக்குரிய சகோதரர்களே, மடத்தனம் இது இருக்கக்கூடாது. தௌபா என்பது நான் நடுநிசியில் அல்லது தனிமையில் அல்லாஹோடு இருந்து உட்கார்ந்து அல்லாஹோடு ஒரு ஒப்பந்தம் செய்கிற ஒப்பந்தம் தௌபா. வார்த்தையில யா அல்லாஹ் என்ன மன்னிச்சிரு மன்னிச்சிரு திரும்ப பாவம் செய்யறது அல்ல தௌபா. தௌபா என்பது வார்த்தை அல்ல, அது வாழ்க்கை. இஸ்திக்ஃபார், பாவம் மன்னிப்பு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னி லஅஸ்தக்ஃபிருல்லாஹ வ அதூபு இலைஹி 70 மர்ரா வ ஃபீ ரிவாயத்தின் 100 மர்ரா. ஒரு நாளைக்கு நான் அல்லாஹ்விடத்திலே 70 விடுத்தம் இஸ்திக்ஃபார் தௌபா செய்கிறேன். இன்னொரு அறிவிப்பில் 100 விடுத்தம். அன்புக்குரிய சகோதரர்களே, இஸ்திக்ஃபாரோடு வாழ்க்கை கழிய வேண்டும், தௌபாவோடு கழிய வேண்டும். இந்த ரமலானுக்குள்ள நாங்க நுழைஞ்சிருக்கிறோம் தானே, ரமலானுக்குள்ள நுழைய போறோம்டா துவா கேட்டு கேட்டு ரமலானுக்குள்ள நுழைஞ்சிட்டோம்டா. ரமலான் முழுக்க ஒவ்வொரு நாளும் கடைசி பத்தில் அல்ல, முதலாவது பத்துக்கு அல்லாஹ் மர்ஹம்னா, ரெண்டாவது பத்துக்கு அல்லாஹ் மக்ஃபிர்லனா, மூன்றாவது பத்துக்கு அல்லாஹ் மஅத்திக்னா. யார் உருவாக்குனது? முதலாவது பத்தில் அவ்வளவு ரஹ்மா வ அவ்சத்து மக்ஃபிரா வ ஆஹிரு இத்கு மினன் நார். இந்த ஹதீஸ் மௌதுஆன செய்தி. இன்னொரு அறிவிப்பாளர் அலி இப்னு ஸைத் இப்னு ஜுதானை வைத்தால் லைஃபுன் ஜித்தன், யூசுப் இப்னு ஜியாதை வைத்தால் மௌது. இந்த செய்தி இட்டுக்கட்டப்பட்ட செய்தி. முதலாவது பத்துல ரஹ்மத், ரெண்டாவது பத்துல மக்ஃபிரத், மூன்றாவது பத்துல இத்துக்குமின நரக விடுதலை. அப்படி கிடையாது. முதலாவதுல நரக விடுதலை இருக்கிறது, ரெண்டாவதுல நரக விடுதலை இருக்குது. முதலாவதுல ரஹமத்தை கேளுங்கடா, மக்ஃபிரத்தை கேட்கக்கூடாதா? இத்துக்குமின நரக கேட்கக்கூடாதா? பழக்கப்படுத்திட்டார்கள். முதலாவது பத்தில் முதலாவது நாள் மௌத்தா போனா, யா அல்லாஹ் முதலாவது நாளே என்ன நரகத்திலிருந்து விடுதலை செஞ்சிரியா அல்லாஹ், இன்றே விடுதலை செஞ்சு விடியா அல்லாஹ். அல்லாஹ்விடத்துல கேளுங்க. முதல் பத்து ரெண்டாம் பத்து அப்படி கிடையாது. எந்த துவாவும் ஆதாரபூர்வமான செய்திகளை கிடையாது. நாங்கள் அல்லாஹ்விடத்துல கேட்கணும் சகோதரிகளே, அல்லாஹ்விடத்துல மன்றாடணும், அல்லாஹ்ட்ட கேட்டுக்கொண்டே இருக்கணும். நாங்கள் ரமலானுக்குள்ள போனாலும் தௌபா செஞ்சுக்கிட்டே இருக்கணும். யா அல்லாஹ் உன் பக்கம் வருகிறேன் யா அல்லாஹ், யா அல்லாஹ் இந்த ரமலானை போல என்ற வாழ்க்கையை ஆக்கிரியா அல்லாண்டு அல்லாஹ்விடத்துல மன்றாடி கேட்கணும் சகோதரர்களே. தௌபா வாழ்க்கை அது பெருநாளோடு முடிந்து போறது அல்ல, பெருநாளையும் தாண்டி அடுத்த ரமலான் வரை மீண்டும் ஒரு ரமலானை தாயா அல்லாஹ் என்று நாங்கள் அல்லாஹ்விடத்தில் ரமலான் முழுக்க கேட்கணும் சகோதரர்களே. அதுதான் அர்த்தமுள்ள ரமலான். தௌபா என்பது எல்லா பாவங்களையும் விடுங்க, எல்லா பாவங்களையும் விட்டுட்டு மன உறுதியோட கேளுங்க, யா அல்லாஹ் ரமலானுக்குள்ள நான் செஞ்ச நன்மைகளை தொடர்ந்தும் செய்யணும் யா அல்லாஹ். அஹப்புல் அமாலி இலல்லாஹி அத்வமுஹா வ இன் கல்ல, கொஞ்சமா இருந்தாலும் தொடர்ச்சியாக செய்யணும் யா அல்லாஹ் என்ற எண்ணத்தோடு இருந்தால் அர்த்தமுள்ள ரமலானாக ஆகும். அன்புக்குரிய சகோதரர்களே, கடைசியாக நாம் ஒரு விடயத்தை தெளிவாக புரிந்து கொள்ளணும். சலபுசாலின்கள் நான் ஆரம்பத்தில் சொன்ன அதையே சொல்லி முடிக்கிறேன். 6 மாசம் ரமலான் எதிர்பார்த்திருப்பாங்க. அடுத்த 6 மாசத்தை ரமலான்ல கிடைச்சதை பயன்படுத்துவாங்க. முதலாவது 6 மாசம் ரமலான அமல் செய்யணும்னு பயிற்சி எடுப்பாங்க. ரமலான்ல அமல் செஞ்சு அதுல கிடைச்ச பயிற்சி அடுத்த 6 மாசம் பிரயோகிப்பாங்க. அப்ப 6 6 மாசம் 12 மாசம். அப்ப வருஷம் முழுக்க நோம்போட சிந்தனையோட தான் வாழ்ந்திருக்கிறாங்க. முதல் 6 மாசம் யா அல்லாஹ் ரமலானுக்குள்ள போகணும் போகணும்னு ரமலான் சிந்தனை. அடுத்த 6 மாசம் ரமலான யா அல்லாஹ் மீண்டும் தந்திரியா அல்லாஹ், ரமலான்ல செஞ்சதை ஏற்றுக்கொள்ளியா அல்லாஹ். அடுத்த 6 மாசம் ரமலான் சிந்தனை. விளைஞ்ச உங்களுக்கு சொன்னது, இந்த 6 மாசம் ரமலான சிந்தனை, அடுத்த 6 மாசம் ரமலான சிந்தனைண்டா. அப்ப வருஷம் முழுக்க அவர் நோம்போடு தான் வாழ்றாரு, நோம்போட சிந்தனையோட தான் வாழ்றாங்க. அப்ப ரமலான்ல நோன்பு வச்சு 6 நோம்பையும் பிடிச்சா அவர் வருஷம் முழுக்க நோன்பு பிடிச்சிட போறேன்னா வருஷம் முழுக்க நோன்பு. இப்ப பாருங்க, வருஷம் முழுக்க நோன்பு பிடிச்ச நன்மை, ஆயுள் முழுக்க, வருஷம் முழுக்க நோன்பு பிடிச்சாங்கன்னா ஆயுள் முழுக்க நோன்பு பிடிச்ச நன்மை, அப்படித்தானே? ஆயுள் முழுக்க வருஷம் வருஷம்னா ஒவ்வொரு வருஷம் போக போக அப்படியே அவர் மௌத்தாகிற வரைக்கும் நோம்போடு சிந்தனையோட தான் வாழ்றாரு. இப்ப பாருங்க, இந்த சிந்தனை எடுத்துட்டு நீங்க 29 நாள் நோன்பு பிடிக்கிறீங்க, 30 நாள் நோன்பு பிடிக்கிறீங்க, 29 நாள் நோன்பு பிடிக்கிறீங்க, 30 நாள் நோன்பு பிடிக்கிறீங்க. அடுத்தது என்ன வரும்? 29 நாள் நோன்பு பிடிச்சா, 30 நாள் நோன்பு பிடிச்சா அடுத்தது என்ன வரும்? பெருநாள் தானே, பெருநாள் வரும். இப்ப 29 30 நோன்பை பிடித்த ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் ஒரு கிஃப்டாக நன்கொடையாக பெருநாளை கொடுக்கிறான் என்றால், ஒருவனுடைய வாழ்க்கை முழுக்க ரமலானாக மாறிவிட்டால் அவன் மரணிக்கிற மரணம் பெருநாளாக அமையும். அவன் மரணிக்கிற மரணம் பெருநாளாக அமையும். மூமினுடைய மரணம் பெருநாள், மூமினுடைய மரணம் மகிழ்ச்சியானது. 30 நாள் நோன்பு பிடிக்கிறாரு, அதே அவர் வருஷம் முழுக்க நோன்புடைய சிந்தனையோட சலபுசாலிகள் இருந்தாங்க தானே, அதே வருஷம் முழுக்க நோன்புடைய சிந்தனையாயிருந்தால் ஆயுள் முழுக்க நோன்புடைய சிந்தனை, நோம்போடு வாழ்கிறார். அவர் மரணிக்கிற பொழுது எப்படி 30 நாளுக்கு பிறகு பெருநாள் வருமோ, ஹயாத் முடிகிற பொழுது அவருடைய மரணம் பெருநாளாக அமையும். வாழ்க்கையை ரமலானாக ஆக்குவோம், எங்களுடைய மரணம் பெருநாளாக அமையட்டும். அல்லாஹ் அப்படிப்பட்ட மரணத்தை நம்ம எல்லோருக்கும் தந்தருள்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.